வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காரைக்குடியில் முத்துமாரியம்மன் உருவான கதையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். செட்டிநாட்டு சீமையில் சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடி நகரோட மைய பகுதியில் இருக்கிறது தான் நம்ம முத்துமாரியம்மன் கோயில். கிட்டத்தட்ட இது பத்தொம்போதாம் நூற்றாண்டை சேர்ந்த இக்கோயிலில் மூலஸ்தானத்தில் நிற்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட முத்துமாரியம்மன் தான் இருக்காங்க. கருணை ததும்பும் விழிகளும் பார்ப்போரை பரவசமூட்டும் வதனமும் சந்தன காப்பில் ஒளிவிடும் திருமேனியுமான பக்தர்களுக்கு அம்மன் அருள் பாலித்து வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது வருஷம் லலிதா என்ற எட்டு வயசு சிறுமியை அவதரித்த அம்மன் தான் இந்த முத்துமாரியம்மன். இவங்க வரும்போது இவங்களோட உடம்பு முழுவதும் அம்மையோட வந்ததாக கூறப்படுது. பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தியதாகவும் கிண்டல் செய்தவரோட வீட்டில் பின்னாடி தக்காளி பழம் இருப்பதாக சிறுமி கூற, தக்காளி செடியே எங்கள் வீட்டில் இல்லை, பிறகு எப்படி தப்ப தக்காளி பழம் பின்னாடி இருக்கும் என சென்று பார்த்தவர்கள் அங்கு தக்காளி செடியில் பழம் இருந்ததை கண்டு உண்மை புரிந்து கொண்டதாக கூறப்படுகிறது. அன்று முதல் அந்த ஆலயத்தில் அமைந்த பக்தர்கள் வணங்கி வருவதாக கூறப்படுது. முத்து முத்தாக அம்மையோட சிறுமி வந்ததால் அந்த அம்மனை எல்லாரும் முத்துமாரியம்மன் என்று வழங்குறாங்க. இக்கோயிலில் முக்கிய விழாவாக சொல்லப்படுறது பார்த்தீங்க அப்படின்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய கடைசி செவ்வாய்க்கிழமை அன்று அம்பாளுக்கு காப்பு கட்டி திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆகுது. பங்குனி மாதம் முதல் செவ்வாய் மற்றும் எட்டாம் நாள் அம்பாளுக்கு பொங்கல் வைத்து அபிஷேகமும் முளைப்பாரி கரகம் எடுக்கிறது, அக்னி சட்டி எடுக்கிறது, பால் குடம் சுமக்கிறது, பூக்குழி இறங்குறது என பல விழா சிறப்புகளோடு நடைபெறும். இதில் கலந்து கொள்ள வெளிநாட்டில் இருந்து பக்தர்கள் பங்கேற்பது சிறப்பம்சமாக சொல்லப்படுது. திருமண தடை, குழந்தை பாக்கியம் என்றது நாள்தோறும் பெண்கள் விரதம் இருந்து நன்மை பெற்றுள்ளதாக நம்பிக்கை தெரிவிக்கின்றன. வாங்க மக்களே, நாம் கார நம்ம காரைக்குடிக்கு, ஏன்னா இந்த மாசி பங்குனி திருவிழா இன்று முதல் ஆரம்பமாயிருச்சு. ஸோ வாங்க மக்களே, நம்மளும் சேர்ந்து இந்த மாசி பங்குனி திருவிழாவில் நம்மளோட முத்துமாரியம்மனோட அருள் கிடைக்க என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நானும் சேர்ந்து வேண்டிக்கிறேன். வணக்கம் மக்களே.